சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரைப் போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்புகள் வந்து வணக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக மாத பழங்கு பார்த்துட்டு வருவோம் அந்த வகையில் நம்ம அன்னைக்கு பார்க்கக்கூடிய மாதம் மே மாதம் மே மாதம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா அதுதான் ஒரு மனமகிழ்ச்சியான மாதம் சரிங்களா ஏன்னா ஹாலிடேஸ் நிறையா வரும் குழந்தைகள்லாம் வீட்டில் இருப்பாங்க டூர் போகலாம் டூர் போவீங்க மனமகிழ்ச்சியோடு இருக்கக்கூடியது கவிதைகள் உழைப்பாடுகள் தினம் வரக்கூடிய மாதம் அதிலே முக்கியமாக ஏன் சொல்கிறேன்னா குழந்தைகளுக்காக ஏன் சொல்கிறேன் அப்படின்னா குரு பயிற்சி இப்போதான் ஆகுது சரி குழந்தைக்காரன் சொல்லிய குரு பயிற்சின்னா அது மே மாதம் ஆகுது அது மேச ராசியில் வந்து ராசிக்கு மாறி இருக்கார் அப்போ சுக்கரன் வீட்டுக்கு வந்திருக்கார் பொதுவாக உலகத்துக்கு சொல்ல போனோம்னா வருமானம் சார்ந்த விஷயங்கள் நிறையா இருக்குங்க வருமானம் நல்லா திருப்திகரகமாக இருக்கக்கூடிய வேடமாக இந்த வேடம் இருக்கும் அது இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதம் அனைத்து ராசிக்குமே அவர் அருமையான மாதத்தை பலனை செய்ய போகுது எல்லோரும் எல்லாமே பெற்று இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் குடும்பத்தோட மனமகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அனைத்து ராசிக்குமே அமையும் அது நம்ம விரிவாக பார்ப்போம் அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி ராசி பொதுவாக ராசி என்பது எப்பவுமே பார்த்திங்கன்னா எதுவுமே ஒரு துணிச்சலாக செய்யக்கூடியவங்க எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க அவங்க அவங்க உண்டு அவங்க வேலை ஒன்று இருக்கக்கூடியவங்க தொழிலில் கட்டிக்காரங்க பேச்சில் சாமார்த்தியக்காரவங்க அதீதமான பேச்சு திறமை உடையவங்க யார்கிட்ட பேசினாலும் அவங்க ஃப்ரெண்டாகிடுவாங்க சரி நான் கவர்ச்சியான பேச்சு கொண்டவங்க மன இருப்பாங்க கலகலன்னு பேச்சு ஏன்னா சுக்குர் அதிகம்ல ஸோ அத்தகைய நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதே ஒரு மன மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக ஒரு இன்பமான ஒரு செய்தி ஒரு திடீர் லாபம் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய மாதமாக அது நமக்கு இந்த மே மாதம் போகுது அது என்னென்ன கிடைக்க போகுதுன்னு நம்ம வந்து விரிவாக பார்ப்போம் பொதுவாக அந்த ராசிகளில் என்னென்ன கிரகங்கள் அமைஞ்சிருக்குன்னு பார்ப்போம் துளாராசிக்கு பொதுவாக துளாராசிக்கு ராசி அதிபதியான சுக்கர பகவான் உச்சம் பெற்ற கிரகத்தோடு அமைஞ்சிருக்கார் சூரியனோடு சேர்த்து மேச ராசியில் அமர்ந்திருக்கார் அதே போல் ராசிக்கு ஐந்தாம் ஆவது சனி ஆட்சி பிரிக்குறார் ராசிக்கு இப்போ ராசிக்கு ஐந்தாமாவது சனி ஆட்சி ஆட்சிப்பிருக்கிறார் ராசிக்கு ஆறில் பார்த்தீங்கன்னா ராகு செவ்வாய் புதன் பகவான் இருக்கிறார் ராசிக்கு ஏழில் தான் சொல்லிட்டு உங்கள்கிட்ட சூரியன் உச்சம் பெற்று சுக்கரன் பகவான்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறார் எட்டில் குரு வரார் பொதுவாக அந்த குரு பயிற்சியை பற்றி உங்களுக்கு குரு ஏழில் இருந்து இப்போ எட்டுக்கு போயிட்டார் எட்டாம் பாவம் வந்து அஷ்டம் திரு லாபம் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் ஆயுள்ஸ்தானம் இதெல்லாமே குறிக்கும் அப்போது ஒரு ஸ்தானம் பொதுவாக யாருக்கெல்லாம் உடல் சரியில்லை உடல் பிரச்சனை ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும் அவங்களாம் ஆயில் பிரச்சனை ஆயில் பயம் தீரும் தன ஒரு உண்டு ஏன்னா அவங்களுக்கு சொன்ன கோச்சார் ரீதியாக மே செய்யான்னு சொல்கிறேன் அப்படின்னா எட்டாம் அதிபதியான செவ்வாய் ஆறுலையும் ஆறாம் அதிபதியான குரு பவன் இருக்கார் இதுதான் வந்து விபரீத ராஜயோகம் சரிங்களா இதான் ரூல்ஸு ஆனால் அந்த ரூல்ஸ் படி இப்போ கிரகங்களை அமைஞ்சிருக்கு இந்த கோச்சார் மேம் அப்போது விபரீத ராஜயோகம்னா அப்படின்னா என்னென்னா ஏன்னா நீங்கள் என்ன தான் பண்ணாலும் இப்போ நீங்கள் முயற்சி எடுக்காட்டியும் உங்களுக்கு அந்த யோகம் கிடைக்கும் விருதை வச்சோம்னா உங்களை யாரும் ஜெயிக்கவே முடியாது பண காசு விஷயத்தில் கண்டிப்பாக அதீதமான ஒரு பணம் உருவா கிடைக்கும் ஆறாம் பதி எட்டுலேயும் எட்டாம் பகுதி ஆறுலையும் இருந்தால் இப்போ ஒரு திடீர் எழுச்சி திடீர்னு உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவோம் எல்லோரும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுடுவாங்க ஒரு பிரச்சனை கோர்ட்டிஸ் பிரச்சனையா சப்போர்ட் உங்களுக்கு வந்துடுவாங்க பண காசு வறுமையாக இருக்கீங்களா காசு பழம் கைகள் இருக்கீங்களா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு லாபம் யாரோ ஒருத்தவங்க இருந்தாப்பா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க சும்மா நீ காசு தப்பி தர வேண்டாம் நீ குடும்பத்தை பாருன்னு சொல்லுவாங்க இல்லை உத்தியோகம் பார்க்குறீங்களா உங்களுக்கு எதோ பென்ஷனோ இல்லை விஎஃப்ஓ இல்லை ஏதோ ஒரு வகையில் லாபம் உத்தியோகம் பார்க்குறீங்க தொழில் பார்க்கலாம் திடீர்ட்ட லாபம் இட்டிப்பு லாபம் இன்னொரு பிரான்ச்சு ஆரம்பிக்கிறது வெளியாள இருக்கீங்களா கம்பெனியில் ஒர்க் ஒர்க் பண்ணுறீங்களா உங்களை சார் மேனேஜர் இந்த மாதிரி இதுதான் திடீர் விரீதர் ராஜயோகம் இந்த விரீத ராஜயோகம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது யாருமே யாரும் அதை வந்து தடுக்க முடியாது அந்த நிலையில் இந்த மே மாதம் கோ கோச்சரக்களை இருக்குது அதுவும் நீங்கள் உங்களை ஏழில் சுக்குரன் இருக்கார் கண்டிப்பாக மனைவெளி மூலமாக ஆதாயம் மனைவலி பேரில் சொத்து சோர்க்க மனைவெளி பேரில் வண்டி வா சேர்க்க பெண்கள் மூலமாக உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பு அதே போல் அரசாங்க தொழில் பார்க்குறவங்க பார்ட்னர்ஷிப் அமைவாங்க இந்த மாதிரி உங்களுக்கு நிறையா விஷயங்கள் இந்த மாதம் நடக்கப்போகுது எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உங்களை காத்துக்கிட்ருங்க அதுவும் எப்படிதான் ராஜீவமாக இருக்குது இப்போ கண்டிப்பாக அதீதமான ஒரு பண வரவு கண்டிப்பாக உண்டு வெளிநாடு வெளி மூலம் வெளி மாநிலத்தில் உள்ளது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அதே போல் இங்கே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் மூலமாக உத்தியோகம் மூலமாக பிஸ்னஸ் மூலமாக கிடைக்கும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக ஒரு மனு மன சார்ந்தோ அப்படி இல்லை அப்படின்னா குழந்தைகள் மூலமாகவோ அப்படி இல்லைன்னா ஒரு அதிர்ஷ்டம் பண வரவு அதாவது லாட்ரி யோகமோ ஏதோ ஒரு வகையில் யோகம் சரிங்களா அது அதீத பண உங்களுக்கு பெற்றுத்தரும் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு தன லாபம் வருமானம் இருக்கும் அது உங்களுக்கு குடும்பத்தில் உள்ள கடன் பிரச்சனையும் நோய் பிரச்சனையும் எதிரி தொல்லையும் நீக்கி உங்களுக்கு வளமான வாழ்வு ஒரு நிம்மதியான வாழ்க்கை மன நிம்மதியான வாழ்க்கையாப்பா காசு போனால் எனக்கு வேண்டாம்ப்பா நான் கூடி சொன்னால் மாடிக்கு மேலே மாடி கட்ட வேணாம் எனக்கு கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது நல்லா எல்லோரும் நினைக்கிறது தானே ஒரு மனிதனுக்கு நிம்மதியான வாழ்க்கை யாரையும் கட்டி நான் கை கட்டி போய் பதில் சொல்லக்கூடாது எனக்கு வருமானம் வருமானத்துக்கு நம்முடைய குடும்பம் மகிழ்ச்சியானதா போதும் நிம்மதியான வாழ்க்கை அந்த நிம்மதியான வாழ்க்கையை வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் கடன் பிரச்சனை தீர்ந்துருங்க சரியா குடும்பத்தில் மனமகிழ்ச்சி இருக்கும் ஒற்றுமை அதிகரிக்கும் குழந்தை பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் சரியா ஏன்னா அது போல குரு பகவான் வந்து என்ன பண்ணுறார் விபீத ராஜோதர் ஆறு எட்டாவது எட்டுலையும் ஆறுலேயும் உட்காந்துருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பிரி ராஜயோகம் இந்த மாதம் மே மாதம் கண்டிப்பாக உண்டு கண்டிப்பாக தனவரவு அதிகரிக்குங்க அதை பயன்படுத்திக்கோங்க அதில் அஞ்சில் சனி ஆட்சி பெறுகிறார் கண்டிப்பாக பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பூர்வீகம் மூலமாக ஒரு லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அதே போல் இல்லை சூரியன் தந்தை மூலமாக ஆதாயம் தந்தை மூலமாக அனுகூலம் தந்தையில் சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் அதே போல் ஒரு தொழில் டிரான்ஸ்போர்ட் தொழில் பண்ணினா ஒரு வண்டி வான சேர்க்கை ஏன்னா இன்ஜின் சொந்தக்காரர் சுக்கரன் தான் கண்டிப்பாக நீங்கள் சுக்கரன் ஏழில் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி பண்ண செயற்கை ஏற்படும் போல் இவங்களை ராசி அதிபதி ஏழில் இருக்கனால நீங்கள் விருப்ப திருமணம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க நிறையா காலத்தில் துளாசி என்பவர்கள் கல்யாணம் நடக்கூடிய விருப்ப திருமணம் நடக்கும் உங்களுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணுவீங்க நண்பர்கள் பார்த்த பொண்ணை கல்யாண நண்பர் மூலமாக உங்களுக்கு பெண் அறிமுகமாகும் அதே போல் நீங்கள் விரும்பியபடி காதல் திருமணங்களும் அதிகமாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது சரிங்களா சூரிய உச்சம் அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும் லவ் பண்ணி அரேஞ்ச் பண்ணுற அளவுக்கு பண்ணலாமான்னா கண்டிப்பாக உங்களுக்கு கை கூடி வருங்க அதே போல் இந்த மாதம் மே மாதம் அனைத்து விஷயமே உங்களுக்கு நீங்கள் நினைக்காத அளவுக்கு உங்களுக்கு தனவரும் தாராளமாக கிடைக்கும் ஏன்னா பிரீத ராஜோகங்கிறது சாதாரண யோகத்திலே மிகவும் வந்து என்ன பண்ணும் எந்த விஷயமும் திடீர்னு கொடுத்துரும் அதை யாரும் எதுவும் செய்ய முடியாது வீத யாஜகம் உள்ளவங்களாம் யாருமே வந்து தடுக்க முடியாது அவங்களுக்கு அந்த கிரகங்களை வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா எந்த விஷயமும் அவங்களுக்கு தடைய அமையாது எல்லாம் போயிடும் சரிங்களா மக்கள் ஆதரவு கிடைக்கும் அதான் விவரம் ஆச்சுன்னா அது மக்கள் ஆதரவு நிறையா கிடைக்கும் மக்கள்கிட்ட செல்வாக்கு கிடைக்கும் மக்கள்கிட்ட என்ன ஆகும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும் நண்பர்கள்கிட்ட நல்ல ஒரு உறவுக்கு மேம்படும் சரிங்களா எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும் அது திடீர்னு கொடுக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இப்போ ஒரு ஒரு பத்து ரூபா என்னன்னா முப்பது ரூபா அப்போ மூணு பணங்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யோகமான மாதமாக இருக்கும் அதே போல் தொடர்ச்சியாக ஆதரவு வச்சுட்டு துளராசி அன்பங்களுக்கு அனைவருக்கும் நன்றியை சொல்லி அதே போல் தொடர்ச்சியாக நிறைய ஜாதகம் அனுப்பி சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட்டு தொடர்ச்சியாக வேணும்னு வேண்டி அதே போல் இந்த மாதம் எல்லா விஷயம் உங்களுக்கு ஜெயமாங்க அதுக்கு உங்கள் ஜாதத்தை பார்த்துக்கோங்க லக்கணங்கிறது உயிர் ராசிங்கிறது சந்திரங்கிறது உடல் அதே போல் தசா புத்திங்கிறது தான் அவங்களுடைய நல்ல நேரம் அப்போ நல்ல நேரத்தை பார்த்துங்க குருமார்கள் ஆசையோடு உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்துமே கிடைக்கும் சரிங்களா அதனால் இந்த மாதம் அனைத்து விஷயத்தையும் பயன்படுத்திக்கங்க அந்த தொழராசிரியங்களுக்கு புதிதான ஒரு மாற்றங்கள் அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்ச தீரும்